ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Worship of Jesus சேனலூடாக உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட சந்தோஷமாக இருக்கிறீங்க? என் கர்த்தருடைய சமூகத்திலே எத்தனை இன்பம், எத்தனை சந்தோஷம். ஆமென். எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட எங்களோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறீங்க? நீங்கள் ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஆமென். உலகத்திலே அநேக வேதனைகள், அநேக பாடுகள், அநேக துக்கங்கள் உண்டு. ஆனாலும் நானும் நீங்களும் அங்கே சந்தோஷமாக களிகூர்ற கர்த்தர் கொடுத்த அந்த கிருபை தான் காரணம். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே, நீங்க என்னையும் என் குடும்பத்தின் கண்ணின் மணி போல பாதுகாத்தீங்க, ஆசீர்வதித்தீங்க. அதனால் நாங்கள் இதுவரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறோம், ஜீவிக்கிறோம். எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட சந்தோஷமாக கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறீங்க? அப்படி வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் தேவன் இன்று இன்னும் இரட்டிப்பான நன்மையினாலும் அங்கே சமாதானத்தினாலும் கர்த்தர் தரப்போகிறார், உங்களுக்கு தரப்போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? ஆமென். இந்த நேரத்திலும் கூட ஒருவேளை எங்களை பார்த்து அங்கே கர்த்தருடைய சமூகத்திலே அவரை பார்த்து சொல்லுகிறோம், கர்த்தருடைய பிள்ளைகளே, என் இருதயத்திலே ஒரு வேதனை, என் இருதயத்திலே ஒரு போராட்டம், என் சரீரத்திலே வேதனை, என் குடும்பத்திலே வேதனை, சமாதானமின்மை, அங்கே பிரச்சனைகள், கடன்கள், துன்பங்கள், துயரங்கள் என் குடும்பத்திலே என்னை போட்டு அங்கே வாட்டி வதைக்கின்றன. என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான் யாரிடத்திலே போவேன்? நான் யாரிடத்திலே கேட்பேன்? அங்கே மனிதர்களிடத்திலே கடன் கேட்டேன், அவர்களும் எங்களை கைவிட்டு விட்டார்கள். அங்கே உறவினர்களிடத்திலே கடன் கேட்டேன், அவர்களும் கைவிட்டு விட்டார்கள். அங்கே யாரிடத்திலே போவேன் என்று திக்கு தெரியாமல் நிற்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் என்று அவருடைய வார்த்தையினூடாக உங்களை பார்த்து பேச போகிறார், இடைபட போகிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படி கவலையோடு பலவீனத்தோடு காணப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற அங்கே கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜனங்களே, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபியுங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. அங்க ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமாய் இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்திலே அப்படி நீங்கள் கேட்கிற பொழுது அவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படிக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், உங்களுக்கு கொடுக்க போகிறார், உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை சந்திக்க போகிறார். உங்களுடைய பலவீனங்கள், துக்கங்கள், அங்கே சமாதானம் இன்மை எல்லாவற்றிலையும் இருந்து விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய சமூகத்தில் எங்களோடு கூட சேர்ந்து அவரை ஆராதியுங்க. ஆண்டவர் தாமே உங்களுடைய ஜெபத்திற்கும் ஆண்டவர் உங்களுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஒரு சமாதானத்தினால் நிரப்ப போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்படி தேடுகிற யாவரும் அவரை கண்டடைவார்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னவர் உங்கள் மத்தியிலே இருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, எங்களோடு கூட சேர்ந்து அவரை ஆராதிக்க நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஒருவேளை இந்த நாளிலும் கூட என் ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல் நான் தடையோடு காணப்படுகிறேன், வியாதியோடு காணப்படுகிறேன், பலவீனத்தோடு காணப்படுகிறேன் என்று சொல்லுறீர்களா? உங்களுக்கும் ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமென். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பலவீனத்தோடு காணப்படுகிறவர்களே, இதோ தனிமையிலே காணப்படுகிறீர்களா? ஆண்டவரே, மனிதர்களை நம்பி நான் ஆண்டவரை நான் இந்த காரியத்தை செய்து விட்டேன். ஆண்டவரே, மனிதர்களை நம்பி இந்த இடத்திற்கு நான் வந்து விட்டேன். ஆனாலும் ஆண்டவரே, எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறேன். அடுத்தது எங்கு செல்வது, எங்கு போவது என்று தெரியாமல் ஒருவேளை நீங்கள் நிற்கிறீர்களா? கர்த்தர் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், இதோ வழிகளில் உன்னை காக்கும்படிக்கு என் தூதர்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருந்து உனக்கு நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். இப்படியாக எங்களை அதிகமாய் நேசிக்கிற தகப்பனை எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? எங்களோடு சேர்ந்து அவரை ஆராதிக்க வாருங்கள். நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, ஹல்லேலூயா. நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா இறங்கி வந்து எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். எங்கள் இருதயங்கள், எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்கள் ஒப்பு கொடுப்போமா? வாருங்கள், நாம் சேர்ந்து எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர் எங்களை பலப்படுத்தட்டும், அவர் எங்களை தகுதிப்படுத்தட்டும். அங்கே ஜெபிக்க முடியாமல் தடையோடு காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அவர் நல்லவர். ஆமென். அவர் பரிசுத்தமுள்ள தேவனாயிருந்து எங்கள் மத்தியிலே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுங்க. அவர் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய சமூகத்திலே உங்களை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பலப்படுத்தும். எங்களுக்குள் இருக்கிற பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உம்முடைய பலத்தினால் இடைகட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா, முழு பலத்தோடும் முழு ஆண்டவரே ஆத்மாவோடும் உம்மை ஆராதிக்கத்தக்க பலத்தை கொடுவீராக. ஆண்டவரே, ஆராதனையிலே எங்களோடு சேர்ந்து ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பலத்தை கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, சுகத்தை கொடும், ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் கொடும் ஐயா. கர்த்தருடைய சமூகத்திலே சந்தோஷம் ஆண்டவரே, இந்த சந்தோஷத்தோடும் பலத்தோடும் உம்மை ஆராதிக்கிறவர்களாக மாற்றும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லுறீங்க ஹல்லேலூயா? ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து சொல்லுறீங்க, கடந்த நாளெல்லாம் என் தேவன் என் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். அல்லேலூயா. என் குடும்பத்தை பாதுகாத்தார், என்னை ஆசீர்வதித்தார். என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் கண்டு கொண்டேன். காரணம், நான் ஆண்டவரை நோக்கி பார்த்தேன், அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளை சொல்லி நான் ஜெபித்தேன். அங்கே ஆண்டவர் அவர் கொடுத்த வார்த்தையினூடாக என்னை ஆசீர்வதித்தார். ஆமென். எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தார், எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்தார். நான் இந்த காரியத்தை குறித்து என் கர்த்தரிடத்தில் நான் விண்ணப்பம் பண்ணி ஜெபித்தேன். என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தார் என் தேவன். அவர் என் மேல் இவ்வளவாக அதிகமாக அன்பு வைத்து என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்தார் என்று எத்தனை பேர் இந்த நாளிலும் சொல்லுறீங்க? ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு நன்மையும் உனக்கு குறைவுபடாமல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்றார். ஆமென். எங்களோடு கூட வருகிறார். ஆமென். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்றார். யார் சொல்ல முடியும் இது? உற்றார் சொல்ல முடியுமா? உறவினர் சொல்ல முடியுமா? கணவன் சொல்ல முடியுமா? மனைவி சொல்ல முடியுமா? பிள்ளைகள் சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அந்த பரம பிதா, ஆமென், நமக்கு எல்லாத்துக்கும் மேலாய் இருக்கிறவர், ஆமென், எல்லோரிலும் பெரியவராய் இருக்கிறவர் எங்களை பார்த்து, உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொல்றார். அந்த தேவனை நாங்கள் நன்றி செலுத்தி அங்கே அவரை துதிப்போமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து, எங்களை பலப்படுத்தி, எங்களை வழிநடத்தி, எங்களை ஆசீர்வதித்த நல்ல கிருபைக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தமுள்ள தேவனே, எங்கள் ஆண்டவரே, பலவீனங்கள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு பலன் தந்து, சுகம் தந்து, ஆரோக்கியம் தந்து வழிநடத்தினவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. என் குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே ஐயா. என் பிள்ளைகளை பாதுகாத்தீரே ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, என் தாய் தந்தை எல்லாவற்றையும் பாதுகாத்தீரே ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் பெயர் பெயராக ஆசீர்வதித்தீரே. உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருந்து எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை எங்களோடு கூட சேர்ந்து துதியுங்க. அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்க துதிக்கிற பொழுதுதான் அங்கே உங்களுக்குள் இருக்கிற எல்லா பலவீனத்தையும் கர்த்தர் அங்கே எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு புதிய பலத்தை தர வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். அங்கே இஸ்ரவேலின் ஜனங்கள் துதித்த பொழுதுதான் அங்கே எரிகோ மதில்கள் அங்கே இடிந்து விழுந்தன. ஆமென். ஆண்டவரை பார்த்து சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் எங்களோடு கூட சேர்ந்து துதிக்கிறீங்க. நீங்க துதிக்கிற பொழுது எரிகோ மதில் போல உங்களோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் அங்கே இடிந்து விழும். கர்த்தர் அங்கே அவர் நீங்கள் துதிக்கிற பொழுது அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து எரிகோ மதில் போல இருக்கிற எல்லா பிரச்சனையும் உடைத்து போட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நேரத்திலும் கூட இந்த ஆராதனையிலே ஆண்டவரை உம்மை பார்த்து துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரை, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற தெய்வமே, ஆண்டவரை, ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவும் பரிசுத்த தெய்வமே, இதோ ஒவ்வொருவர் மத்தியிலும் இருக்கிறதான பலவீனத்தை உடைத்து போடுவீராக. ஆண்டவரை, இடிந்து போவதாக. ஆண்டவரே, கர்த்தர் சுகம் கொடும், கர்த்தர் பலம் கொடும், கர்த்தர் ஆசீர்வதியும் ஐயா. உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம், துதிக்கிறோம். வல்லமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தி துதிக்கிறோம் ஐயா. ஒருவரும் செய்யக்கூடாத பெரிய காரியங்களை செய்பவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஹல்லேலூயா, நீர் பரிசுத்த தெய்வமாய் இருந்து ஒவ்வொரு மத்தியிலும் ஆண்டவரே நீர் அசைவாடுகிறதற்காக துதிக்கிறோம் ஐயா. பெந்தெகோஸ்தே நாளிலே பற்பல பாஷைகளின் ஊடாக அந்நிய பாஷை வரங்களை கொடுத்தவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர், எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தெய்வமே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் ஆண்டவரே எங்கள் மேல் அவ்வா ஆண்டவரே இவ்வளவாக அன்பு வைத்து எங்களுக்காக உம்முடைய கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டது ஆண்டவரே, உம்முடைய சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டது ஐயா. நீர் இவ்வளவாக எங்கள் மேல் ஆண்டவரே அன்பாய் இருந்து எங்கள் மேல் இரக்கம் வைத்து எங்களுடைய பாவங்களை உம்முடைய கரங்களிலும் தலைகளிலும் சுமந்தீரே ஐயா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி துதிக்கிறோம் ஐயா. நீர் சர்வ வல்லமுள்ள தெய்வம் ஆண்டவரே அப்பா, நீர் இரக்கமுள்ள தேவன் ஆண்டவரே அப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்திலே காண்கிற பிள்ளைகளே, ஆண்டவரை பார்த்து அங்கே துதிக்கிறவங்க ஒவ்வொரு மத்தியிலும் கர்த்தர் தாமே பெரிய ஆசீர்வாதம் ஒரு சமாதானத்தை தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் இருதயத்தை ஒப்புக் கொடுங்க, உங்களுடைய உள்ளத்தை ஒப்புக் கொடுங்க, சிந்தனைகளை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவர் உங்கள் மத்தியிலே அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை நான் துருத்தியில் வைத்து நான் நன்மை தருவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய கண்ணீர்கள், நீங்கள் சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த நேரத்திலும் கூட கவலையோடு கண்ணீரோடும் அங்கே பலவீனத்தோடும் அங்கே ஆண்டவரை காணப்படுகிறீர்களா? கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒரு பாடலை பாடி நாங்கள் ஆண்டவரை ஆராதனை செய்வோமா? அவருடைய நாமத்தை உயர்த்துவோமா? தகப்பனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஏசப்பா. நல்லவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. எங்கள் இருதயத்தின் ஏக்கங்களை நீர் காண்கிறீர் ஆண்டவரே, எங்கள் கண்ணீர்களை காண்கிறபடினால் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல தெய்வமே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. ஆண்டவரே அப்பா, எங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றிடும் எங்கள் பரிசுத்த தேவன். கரை காணாத படகு போல எங்கள் வாழ்க்கை தடுமாறிக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நீர் கண்ணோக்கி பாருமையா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், வழிநடத்தும், புதிய வழிகளை திறந்து கொண்டும் ஆண்டவரே. ஒரு புதிய பாதை உண்டாவதாக ஆண்டவரே, ஒரு புதிய வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையிலே உண்டாவதாக. நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யோவானை போல உம் மார்பிலே இளைப்பாற வேண்டுமையா, யோவானை போல உம் மார்பிலே இளைப்பாற வேண்டுமையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. நன்றி ஆண்டவரே. தகப்பனே அப்பா, பலத்தோடும் சமாதானத்தோடும் உம்முடைய சமூகத்திலே காணப்பட ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவீராக. இடைக்கட்டும், பலத்தினால் இடைக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கர்த்தர் நீ நல்லவராயிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் நீ தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையை பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். பலவீனமான என்னையும் உம் பலத்தால் இடை கட்டுவீர். பலவீனமான என்னையும் உம் பலத்தால் இடை கட்டுவீர். கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. ஆண்டவரே, பலவீனமான ஆண்டவர் என்னை நீர் உம்முடைய பலத்தினால் இடைகட்டும் ஆண்டவரே. பலவீனமாக காணப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் பலத்தால் இடைகட்டும் ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆண்டவரே சோர்ந்து போன பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீர் பலப்படுத்துகிறார். காணாமல் போன ஆடு நான் அன்போடு தேடினீரே, காணாமல் போன ஆடு நான், அன்போடு தேடினீரே. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும். இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய நாமத்திலே அங்கே துதிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவீர்களா? இந்த நேரத்திலே கவலையோடும் அங்கே கண்ணீரோடும் காணப்படுகிற நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை பார்த்து சொல்லுவீர்களா? ஆண்டவரே, என் இருதயத்தின் காயத்தை நீர் ஆற்றும். ஆண்டவரே, என் இருதயம் ஒட்டிக்கப்பட்டு ஆண்டவரே, என் மனம் நெருக்கப்பட்டு நான் கவலையோடும் கண்ணீரோடும் பலத்தோடும் பலவீனத்தோடும் காணப்படுகிறேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆண்டவரை பலப்படுத்தும், நீர் எனக்கு ஆண்டவரை விடுதலை கொடும், நீர் சுகம் கொடும் ஐயா. மனிதர்களை நம்பினேன் ஆண்டவரே, அதிகாரிகளை நம்பினேன் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, ஒன்றும் ஆண்டவரே என்னால் முடியவில்லை ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரை தேற்றும் ஐயா, நீர் எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடும் என்று சொல்லி இந்த நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்திலே அவரை பார்த்து சொல்லுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, நீர் ஒரு புதிய ஒரு ஆரம்பத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் உம்மை ஆராதனை செய்கிறோம் அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் தெய்வமே. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. அல்லேலூயா. ஒருவராய் பெரிய காரியம் செய்பவரே அப்பா, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்முடைய நாமத்தை ஆண்டவர் நாங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தி உயர்த்தி செபிக்கிறோம் ஐயா. உம்மை ஆண்டவரை நாங்கள் உயர்த்துகிறோம் தெய்வமே ஆண்டவரே. நானே மெய்யான உலகின் ஒளி என்று சொன்னவரே, இருளான ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சமாக நீர் வருவீராக. இந்த ஆராதனையிலே எங்களோடு சேர்ந்து ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மத்தியிலும் நீர் வெளிச்சமாக வருவீராக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால துதி கன மகிமை செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் பிதாவே. ஆண்டவரே, இந்த ஆராதனைகள் மத்தியிலே எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் வழி நடத்தினீர் என்ற விசுவாசத்தோடு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனை ஆண்டவரை பார்த்து எங்களோடு சேர்ந்து ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கிறதற்காக விசாரிக்கிறதற்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். பொறுப்படும், வழிநடத்தும் ஆண்டவரை, அற்புதம் செய்யும், விடுதலை கொடும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் எங்கள் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சமாதானத்தோடு காணப்படுகிறீர்கள்? எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட நான் பலவீனத்தோடு வந்தேன், இதோ ஆண்டவருடைய சமூகத்திலே நான் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினேன், இப்பொழுது நான் பலத்தோடு காணப்படுகிறேன் என்று சொல்லுகிறீங்க. கர்த்தர் நல்லவர். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பதற்கு அவர் மனிதர் அல்ல, அவர் கடவுள், எங்களை படைத்தவர், தாயின் கருவில் எங்களை தெரிந்து கொண்டவர். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அவர் அதிகமாக செய்பவர். நாங்கள் என்னத்தை நினைக்கிறோமோ அதுக்கு முன்பதாக எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிற தேவன். ஏற்ற வேளையிலே உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அவருக்கு ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் எங்களை விட்டு விலகவும் மாட்டார். ஆமென். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நேரத்திலும் கூட பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து ஒரு வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். அந்த வார்த்தையினூடாக கர்த்தர் உங்களோடு இன்றைக்கு இடைபட போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? எங்களோடு கூட சேர்ந்த வார்த்தைக்காக ஜெபிங்க. கர்த்தர் வார்த்தையினூடாக உங்களோடு இடைப்படுவாராக. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, உம்முடைய இந்த வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த வார்த்தையோடு நீர் இடைபடும், இந்த வார்த்தையோடு பேசும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை சொல்லி எத்தனை பேர் ஜெபிக்கிறார்களோ, எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை ஆசீர்வாதம் இருக்கிறதோ, நீர் இடைபடும், பலப்படுத்தும். உமக்கு நன்றி என்று சொல்லி வார்த்தையை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து எங்களை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்திலே அங்கே பரிசுத்த வேதாகமத்திலே அங்கே ஏசாயா புஸ்தகம் அங்கே 40வது அதிகாரம் 29வது வசனத்தை நாங்கள் இன்று தியானிக்க போகிறோம். ஆமென். ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். ஆமென். அங்கே பலவீனத்தோடும் சோர்வோடும் காணப்படுகிறார், அவர் உங்களுக்கு அங்கே பலன் கொடுக்க போகிறார். சத்துவம் இல்லாமல் காணப்படுகிறீர்களா? உங்களுக்கு சத்துவத்தை தரப்போகிறார். அவர் பரிசுத்தமுள்ள தேவன். விசுவாசிக்கிறீர்களா? அங்கே பலவீனத்தோடு காணப்படுகிறீர்களா? கர்த்தர் இந்த வார்த்தையினூடாக இடைப்பட்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையினாலே தேற்றிருக்கிறார். ஒரு புதிய ஆரம்பத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்க யாவரும் கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவராயிருந்து அவருடைய வார்த்தையினூடாக என்று எங்களோடு பேசியிருக்கிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான இந்த வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையினூடாக இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி. இந்த வார்த்தையை ஆண்டவரே யார் யாரெல்லாம் அங்கே இருதயத்திலே ஏற்றுக்கொண்டு தியானித்து உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களை நீர் கண்ணோக்கி பாரும் ஐயா. இந்த வார்த்தையினூடாக ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒரு பலத்தை கொடும், புதிய பலத்தை கொடும். வியாதியோடும் பலவீனத்தோடும் காணப்படுகிறார்களா? எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக நீர் பலத்தை கொடும். ஆண்டவரே, சத்துவம் இல்லாமல் காணப்படுகிறார்களா? ஒவ்வொருவருக்கும் சத்துவத்தை கொடுத்து நீர் புதிய ஒரு பலத்தை கொடும். ஆளுகை செய்யும். கழுகுக்கு ஒப்பான பலத்தை கொடும், காண்டாமிருகத்துக்கு ஒப்பான பலத்தை கொடும். ஆண்டவரே, அவர்கள் எழும்பி பிரகாசித்து உம்முடைய சமூகத்திலே உம்மை ஆராதிக்கிறவர்களாக, உமக்கு சாட்சி சொல்கிறவர்களாக மாற்றும். ஆளுகை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஆராதனையும் வார்த்தையும் ஒப்புக் கொடுத்து ஜெபம் கேளும் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களோடு இடைப்பட்டிருக்கிறார் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. இந்த இடத்திலே நாங்கள் அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நானும் நீங்களும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆமென். கர்த்தர் நல்லவர். இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். எங்களை ஆராதனை தொடர்ந்தும் நீங்கள் அங்கே பார்த்து வருகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கொமெண்ட் வாயிலாக நாங்கள் உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சேனலை நீங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அநேக சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களும் எங்களோடு சேர்ந்து எங்களுடைய தேவனை மகிமைப்படுத்துவர்களாக காணப்படட்டும். அது மட்டுமில்லாமல் கர்த்தருடைய வருகையின் பொழுது நாங்கள் அநேகரோடு சேர்ந்து அவரோடு கூட போகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். ஆமென். இந்த உலகத்திலே அங்கே அநேக யுத்தங்கள் நடக்குது. அங்கே அநேக அங்கே பசி, பட்டினி, போராட்டம், அங்கே ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் யுத்தத்தினாலும். யுத்தத்தின் செய்திகளையும் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை நீங்கள் கேட்பீர்கள் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த நேரத்திலும் கூட நானும் நீங்களும் கர்த்தருடைய சமூகத்திலே பாதுகாப்போடு காணப்படுகிறோம் இல்லையா? அதனால் நீங்கள் அநேகருக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க. அநேகர் எங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை அங்கே ஆராதிக்க வேண்டும், நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. ஆமென். அது மட்டும் இல்லாமல் அங்கே கர்த்தருடைய சமூகத்திலே இன்னும் ஒரு ஆராதனையினூடாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் worship of Jesus channel ஊடாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.